ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இன்றைய நாள் பொழுதுல இருந்து முக்கியமா உலகம், இந்தியா எல்லாமே எதிர்பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கிற, உற்று நோக்கிட்டு இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த செந்தூர் தாக்குதல் சொல்லப்படுகிற இந்த துல்லிய தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். நேற்று இரவு கிட்டத்தட்ட ஒரு 32-35 நிமிடங்கள் வந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு இந்தியாவினுடைய மத்திய அரசு ஒரு 3 மணி நேரத்திலேயே அதுக்கான விளக்கங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்துச்சு. குறிப்பா இந்த செந்தூர் தாக்குதல் பொறுத்த வரைக்கும் நீங்க அதனுடைய ஆரம்ப கட்ட பார்வையா எப்படி பாக்குறீங்க சார்?
இந்தியா முதன் முறையாக ஒரு கிரே வார்ஃபேர்னு சொல்லுவாங்க. அதாவது இராணுவ தாக்குதல் மட்டும் அல்லாமல் மற்ற விஷயங்களையும் உபயோகித்து ஒரு அழுத்தம் கொடுப்பது இன்னொரு நாட்டில். இது வந்து சீனாவுக்கு கைதேர்ந்த கலை. இது இஸ்ரேலும் பண்றாங்க இந்த மாதிரி. அதாவது அரசியல் ரீதியாக, வெளியுறவு ரீதியாக மற்றும் ட்ரேட் அண்ட் காமர்ஸ், அதாவது வணிக ரீதியாக பல்வேறு அழுத்தங்களை கொடுப்பது. அத மாதிரி முதல்ல இந்தியா வந்து அந்த தாக்குதல் நடந்த பிறகு என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து பிரதமர் modi எல்லா நாட்டு தலைவர்களையும், முக்கியமான நாடுகள், நமது அண்டை நாடுகளும் சரி மற்றும் உலக ரீதியாக கையோங்கி நிற்கும் நாடுகளும் சரி, முக்கியமாக இந்தியாவை பார்த்தீங்கன்னா ட்ரம்ப், அப்புறம் அவர் மேக்ரோன் பிரான்ஸ், அப்புறம் யூகே பிரதமர் ஸ்ட்ரேமர், இந்த மாதிரி பல்வேறு நாடுகள், ஜெர்மன் நாடு தலைவர், அப்புறம் இத்தாலி நாடு, இவர்கள்லாம் முக்கியமான உலக அளவில் முக்கியமான தலைவர். அவர்கள்கிட்ட பேசிட்டு இந்தியாவினுடைய கருத்தை அந்த மாதிரி இந்த தாக்குதல் நடந்த பிறகு இந்தியாவின் ஆதங்கத்தை அவர்களுக்கு எடுத்து சொன்னாரு. அதன் விளைவாக அவங்க வந்து பாகிஸ்தான் அதை ஜீரணிக்க முன்னாலே பாகிஸ்தானை எதிர்த்து அவர்களுக்கு ஒரு ஒரு அபிப்பிராயம் வந்துச்சு. அதனால என்ன ஆச்சு, பாகிஸ்தான் அது ஐநா பாதுகாப்பு சபையில இது ஒரு ஒரு சீக்ரெட் மீட்டிங் போட்டது. பாகிஸ்தான் இப்போது தற்காலிக மெம்பர் பாதுகாப்பு சபையில. அதுல தனது கேஸை எடுத்து சொன்னாங்க, இந்த மாதிரி இந்தியா ப்ரூஃபே இல்லாம நாங்க தாக்குதல் நடத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நாங்க வந்து எவிடன்ஸ் கேட்டோம், அதை கொடுக்கல. அதாவது இந்த மாதிரி எங்களை ஆதரிக்கணும், ஐநா சபை கண்ட இதை வந்து ஐநா பாதுகாப்பு சபை இதை வன்மையாக கண்டிக்க வேணும்.
ம்.
அதற்கு முன்னாலேயே ஐநா சபையில இருக்கும் முக்கிய மெம்பர்கள், முக்கியமாக ரஷ்யா, அமெரிக்கா, ஏன் சீனா கூட அந்த மாதிரி அதை தீவிரவாத தாக்குதலை பயங்கரமாக ஒரு கண்டம் பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால அது பாகிஸ்தான் எடுத்த முயற்சி நீர்த்து போச்சு. அதுக்கு பாதுகாப்பு.
அதாவது ஐநா சபை வரைக்கும் பாகிஸ்தான் இது தொடர்புல கொண்டு போய் சேர்த்த விஷயங்கள் வந்து இப்ப நீர்த்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, கரெக்ட் நீங்க சொல்லுது. இது பார்ட் ஆஃப் கிரே வார்ஃபேர்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது வெளியுறவில் ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணுச்சு, போக்குவரத்து இரு நாடுகளுக்கும் இடையேயான போக்குவரத்தை, வணிகத்தையும் போக்குவரத்து, அதாவது விமான போக்குவரத்து அதையும் நிறுத்திடுச்சு.
ம்.
அதை வந்து பாகிஸ்தான் முதல்ல வந்து பாகிஸ்தான் வழியாக இந்திய விமானங்கள் போகக்கூடாது
ம்.
அவங்க சொன்ன பிறகு இந்தியா பதிலடி கொடுச்சு. அதுல யாருக்கு அதிக நஷ்டம்னா பாகிஸ்தானுக்கு தான்.
நிச்சயமா. இந்த தாக்குதல்ல எந்த மாதிரியான படைகள் எல்லாம் வந்து பிரயோகிக்கப்பட்டிருக்கு இந்தியாவால?
பாகிஸ்தான்
அத முப்படைகளும் வந்து இந்த தாக்குதல்ல ஈடுபட்டிருக்கிறாங்களா? குறிப்பாக பெண் ராணுவ தளபதிகள் எல்லாம் அதிகப்படியாக இந்த தாக்குதல்ல வந்து ஈடுபட்டிருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. இதுக்கு பின்னணி இருக்கா?
இதுக்கு பின்னணி இருக்குது. அதாவது தொலைதூரம், அதாவது பாகிஸ்தானுக்கு உள்ளே கிட்டத்தட்ட 260 கிலோமீட்டர் போய் ஒரு ஏவுகணையை உபயோகித்து பெரும் தாக்குதல் நடத்திருக்காங்க. நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க, அதனுடைய வீடியோ. அந்த மாதிரி தாக்குதல் நடத்தினது ஏற்கனவே தெரியும்.
ஆமா.
பகவல்பூர்ல இருக்குது லஷ்கரே தைபாருடைய கேந்திரம் அங்கதான் இருக்குது. அங்க லஷ்கரே தைபா தலைவர்கள் இல்லாம இருக்கலாம், ஆனால் அது வெளியுலகுக்கு ஒரு தெரிந்த எச்சரிக்கை.
ம்.
ஏன்னா பிரதமர் சொல்லிருந்தாரு, அவர்கள் உலகில் எங்கிருந்தாலும் அந்த தீவிரவாதிகள், பஹல்காம்ல ஈடுபட்ட தீவிரவாதிகளை நாங்கள் புகுந்து தாக்குவோம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு ஒரு உதாரணமாக இது. இன்னொன்னு வந்து முரிக்கே அங்க ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்
அதையும் பாத்தீங்கன்னா அங்க ஜெய்ஷே முகமது இருக்கு. அது ஜெய்ஷே முகமது தான் kashmir ல முக்கியமான தீவிரவாத இயக்கம். இது லஷ்கர் ஏ தொய்பா உலக அளவுல ஐநா சபையில ஒரு பயங்கரவாத இயக்கமாக லிஸ்ட் போட்டு அது பேன் பண்ணிட்டாங்க.
ம்
அதனால என்ன பண்ணுச்சு லஷ்கர், அங்க வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு ஒரு இன்னொரு செயலாக்கம் காட்டி அதை இதுல ஈடுபடுத்திருக்குது.
ம்
அதையும் ஐநாவுக்கு முன்னாலேயே தெரிவிச்சது இந்தியா. இது இப்ப போன வருடமே தெரிவிச்சிருக்காங்க.
ம் குறிப்பா ம் ம்
அதனால இது வந்து இது ராணுவ தாக்குதல்னு பார்க்க கூடாது. அதாவது மிசைல் தாக்குதல். இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை.
ம்
நீங்க வந்து பதிலடி கொடுக்கும் முன்னால் யோசிக்கணும். இனியும் தீவிரவாதிகளை அந்த மாதிரி ஈடுபடுத்தினால் kashmir லயோ இல்லைன்னா மும்பையில தாக்குனாங்களே அந்த மாதிரியோ அந்த மாதிரி ஈடுபடுத்திங்கன்னா பதிலடி கொடுக்கப்படும்.
ம்
இது இந்தியாவின் மாறின போக்கை காட்டுகிறது.
நிச்சயமா. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு.
ஏற்கனவே
நான் ஏற்கனவே கேட்டிருந்த மாதிரி பெண்கள் வந்து வெளியில வந்து நிறைய விஷயங்களை தளபதிகளாக வந்து ராணுவ தளபதிகளா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னணி இருக்கான்னு கேட்டிருந்தேன். இந்த பெயர், இந்த தாக்குதல் operation sindoor அப்படிங்கிறதுக்கும் இந்த பெண்களுக்கும் சம்பந்தம் இருக்கா?
பக்காவா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஆண்களை குறிவைத்து அவர்கள் இந்துக்களான நிச்சயம் பண்ணி அந்த மாதிரி தாக்குதல் நடத்திருக்காங்க, பெண்களை தாக்கல. அதனால என்ன சொல்லுது இந்த சிந்தூர்ங்கிறது, நிறைய பேர் நம்ம கல்யாணத்துல வச்சுப்பாங்க சிந்தூர், அதாவது குங்குமப்பட்டு, அது அழிக்கப்பட்டது.
ம்
அதனால வந்து இதை பிரதமரே செலக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லுது இதுல ட்விட்டர் பதிவுகள்.
ம்
அது எந்த ஆழ்ந்த கருத்தோட அந்த operation sindoor அதற்கு பதிலடி இந்த மாதிரி குறிப்பிட்ட தாக்குதல் நடத்தி எங்கள் பெண்களை கைம்பெண்களாக்கினால் இந்தியா பொறுத்து கொள்ளாது அப்படின்னு இந்த பெயரே காட்டுது முக்கியமாக.
நிச்சயமா இந்த இடத்துல இந்த மத்திய அரசால வெளியிடப்பட்ட தீவிரவாதிகளினுடைய பட்டியல் குறிப்பிட்ட அந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் 21 இடங்கள் வந்து முக்கியமாக காட்டப்பட்டிருந்தது. ஆனா 9 இடங்கள் மேலேதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்த பாகிஸ்தானுக்கோ அல்லது உலகத்துக்கோ வந்து இந்திய மத்திய அரசு சொல்லுதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. 9 தாக்குதல் நடந்திருக்கு, 21 இடங்கள் இருக்குன்னு சொன்னா இதுதான் வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா? இது முதல் கட்ட தாக்குதலா இருந்து தொடர்ந்து தாக்குதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது நீங்க பாத்தீங்கன்னா Kashmir ல 12 இருக்குது. அவங்க தீவிரவாதிகள் கேம்ப் இருக்குது Kashmir எல்லையை ஒட்டி, அதாவது லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவோம், அதை ஒட்டி 12 கேம்ப் இருக்குது. அந்த 12ல 5 தாக்குதல் நடத்திருக்காங்க. மற்ற இடத்துல தாக்குதல் நடத்தலை அப்படின்னு நாம கொள்ளக்கூடாது. ஏனெனில் இராணுவம் தயார் நிலையில் இருக்கிறது. 2 தரப்பும் பீரங்கியில தாக்குதல் நடத்துவாங்க. இப்ப ஏற்கனவே நடத்திய சிவிலியன் இழப்புகள் இருக்குது. அதாவது அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அது பாத்தீங்கன்னா அவர் அந்த JNK முதல் மந்திரியும் பேசியிருக்கார், உமார் அப்துல்லா. அவர்களுக்கு காம்பன்சேஷன் கொடுப்போம், அதற்கு தயார் நிலையில பணம் அலாட் பண்ணிருக்கோம். அது இது என்ன காட்டுதுன்னா மற்றவங்களுக்கும் எச்சரிக்கை. அதை ஏன் தாக்கலைன்னா இதுதான் முக்கியமான கேந்திரங்கள். இந்த தாக்கின 5 4 9 தாக்குதல், அதுவும் குறிப்பிட்ட காலத்தில் நடத்திருக்காங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா 23 நிமிஷம். நீங்க 23 நிமிஷத்துல அவங்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு தயார் பண்ணினா கூட அவர்கள் பதிலடி முழுமையாக கொடுக்க முடியாது. ஏனால் தாக்குதல் முடிஞ்சிடும். அதுவும் ஒரு எச்சரிக்கை. மற்றும் அந்த 7 பாக்கி இருக்குது Kashmir எல்லையில. அவங்களும் தவிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களும் பண்ணிடுவாங்க. அதுதான் ஒரு அழுத்தம் கொடுக்க அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு தோணுது.
நிச்சயம் நிச்சயம். இந்த இடத்துல இன்னொரு கேள்வி இருக்குங்கய்யா.
முக்கியமா
என்னன்னு சொன்னா, இப்போ இந்திய அரசு தரப்புல கொடுக்கப்பட்ட விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க தீவிரவாதிகள் இயக்கத்தினுடைய தளங்கள் மீதுதான் தாக்குதலை நடத்தி இருக்கிறோம், எந்த பாகிஸ்தானுடைய அரசு மீதோ ராணுவ படைகள் மீதோ அல்லது மக்கள் மீதோ அல்லது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மீதோ நாங்க தாக்குதல் எதுவும் நடத்தல அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்யூனான ஒரு விளக்கத்தை வந்து உலக நாடுகளுக்கும் கொடுத்திருக்கு, ஐநா சபைக்கும் கொடுத்திருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்தில் இது இந்தியாவினுடைய தாக்குதல் பாகிஸ்தானை நோக்கி இப்படி இருக்குதுன்னு போது, ஆனால் பாகிஸ்தானுடைய தாக்குதல் அப்படின்னும் போது அங்கிருந்து வருகின்ற மறு தாக்குதல் அப்படிங்கிறது இந்தியாவுடைய இப்படியா எந்த இடங்களை நோக்கியதா இருக்கும்? எப்படியோ அவர்களும் வந்து அப்பாஸ் ஷெரீஃபும் வந்து இதுக்கான பதில் தாக்குதலை நாங்க கொடுப்போம்னு சொல்லி இமீடியட்டா அவருடைய எக்ஸ்தல பக்கத்துல வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. அவங்களும் இப்ப இந்தியாவினுடைய முக்கிய மந்திரிகள், அதாவது போன்றவர்கள் எல்லாமே வந்துட்டு திரு modi அவர்களுடைய தலைமையில வந்து ஒரு பெரிய கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அதே போல அங்கேயும் கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இவர்களுடைய பதில் தாக்குதல் அப்படிங்கிறது எது நோக்கியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அவர்களுக்கு வந்து இது இந்தியா கொடுத்த எச்சரிக்கை இதோட நாங்க முடிச்சுக்கிட்டோம். நமது நீங்க வந்து தீவிரவாதிகளை எல்லை கடந்து இந்தியாவில் அவர்களை செயலாக்க கூடாது, இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக கொள்ளலாம். ஏனெனில் நீங்க பாத்தீங்கன்னா பவல்பூர் பெரிய ஊரு, அங்க வந்து அதே மாதிரி இஸ்லாமாபாத்ல இருக்கும் ஆர்மி ஹெட் குவார்டர்ஸும் சயல்கோட்ல போய் பக்கத்துல போயிருக்காங்க. அங்கிருந்து ஒன்றும் இஸ்லாமாபாத் இராணுவ தளத்திலையும் பார்க்கலாம், லாகூர்லயும் பக்கத்திலேயே இருக்குது இராணுவ தளம். லாகூர் வந்து அவ்வளவு தூரம் இல்லை. அதனால பாகிஸ்தான் இராணுவ தளங்களை தாக்கினால் என்ன நடக்கும்னு எச்சரிக்கை கொடுக்குது இந்தியா. ஏனெனில் தீவிரவாதிகளை மட்டும்தான் தாக்கியிருக்கோம் நாங்க, எங்களுக்கு இந்த போரை விரிவுபடுத்த விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு சிக்னல் காட்டிட்டு அதற்கு பாகிஸ்தான் என்ன செய்ய வேணும் அதையும் சொல்லிருக்காரு ஏற்கனவே. அதாவது இந்த தீவிரவாதிகளை இந்தியாவின் மீது அழுத்தம் காட்ட உபயோகிக்க கூடாது அப்படின்னு பாகிஸ்தான் செய்ய வேணும் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு.
ஆனாலும் எச்சரிக்கை அப்படின்னு இருந்தாலும் கூட அவர்கள் திருப்பி உங்களுடைய கருத்துப்படி அவர்கள் திருப்பி தாக்குதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் இப்போ நம்ம வந்து இப்போ
அதுவா இல்லைங்கம்மா, அப்படி கொள்ளக்கூடாது. கட்டாயம் அவங்க வந்து பெரிய மூக்கருப்பாச்சு. அவங்க ஷாபாஸுக்கும் இராணுவ ஜெனரல் முனீருக்கும் இது பெரிய இந்திய தாக்குதல், ஏதாவது பதிலடி கொடுக்கணும், அதை எங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின். என்ன கேட்டீங்கன்னா ஜம்மு kashmir
ஆனா நார்த் அப்படிங்கறத தாண்டி சவுத்லயும் அதுக்கான ஒரு பதட்டம் இருக்கு. பாகிஸ்தானுடைய தாக்குதல்கள் வந்து தமிழகமோ chennai பகுதிகளிலையும் நடக்கலாம் என்ற ஒரு பேச்சு, பரவலான பொதுவெளி பேச்சு இருக்கு இல்லையா? இப்ப இது சம்பந்தமா நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மக்களுக்கும் ஒரு சின்ன பயம், பீதி இருக்கு, இப்படி ஒரு தாக்குதல் நடந்துச்சு, திருப்பி என்ன நடக்குமா?
இது
இன்னைக்கு கூட 54 வருடத்துக்கு பிறகு வந்து ஒரு போர் பயிற்சி முன்னெடுப்பு 5 மணி நேரம் நடக்க போகுது. இதெல்லாத்தையும் மொத்தம் பார்க்கும்போது நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? chennai க்கு ஏதாவது பதட்டம் இருக்கா?
இது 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 இதுவே ஒரு பாகிஸ்தானுக்கு பதட்டம் கொடுக்கும் விஷயம். ஏன்னா இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாலேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நேத்தே வந்து அவர் amit shah முந்தா நாளே அனௌன்ஸ் பண்ணிட்டார், இந்த மாதிரி பயிற்சி நடத்தப்படும். அதாவது அது முக்கியமாக அந்த பாகிஸ்தான் பார்டரில் உள்ள பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், அப்கோர்ஸ் J&K மற்றும் குஜராத், இந்த மாநிலங்களுக்கு தான் முக்கியமாக ஒரு சிக்னல். அது அங்க நடந்தால் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு அளவு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏனெனில் நீங்க வந்து பிரோஸ்பூர்னு இருக்குது, அது வந்து பாகிஸ்தான் எல்லையிலேயே இருக்குது, பெரிய டவுன் அது பிரோஸ்பூர்.
ம்
அந்த மாதிரி அமிர்த்சரே பக்கத்துல இருக்குது, எல்லைக்கு பக்கத்துல. அங்க வந்து தீவிரவாதிகள் ஊடுருவ சொல்லி தாக்குதல் நடத்தலாம், முன்னால் நடத்திருக்காங்க.
ம்
அங்க லோக்கல் சிக் தீவிரவாதிகளும் இருப்பாங்க பாகிஸ்தானுக்கு உதவ. மற்றும் J&K எல்லையில சமவெளியா இருக்குது.
ம்
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஜம்முடைய தெற்கு எல்லை சமவெளி, நீங்க பாகிஸ்தானை பார்க்கலாம் ஆக்சுவலி.
ம்
அங்க நின்றுட்டு எல்லாம் அரிசி விளையிற இந்த பாஸ்மதின்னு சொல்லுவேன், அந்த ஏரியால அந்த பாஸ்மதி அரிசி விளையும் பூமி அது அங்க.
ம் ஆமா.
அதனால நீங்க வந்து அந்த குருதாஸ்பூர்னு இருக்கு, அதுல இருந்து ஜம்மு வரை ஒரு சமவெளியா இருக்கு.
ம்
அங்க ஏற்கனவே தீவிரவாதிகள் ஊடுருவி 2023 தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்
ராணுவம் ஒரு கேம்ப்ல வந்து அவங்க ஃபேமிலி எல்லாம் தாக்கியிருக்காங்க. ஏற்கனவே இருக்குது சரித்திரம்.
ம்
அதனால அந்த மாதிரி தாக்குதல்களை எளிதாக செய்யலாம். ஆனால் இப்போ யோசிப்பாங்க அங்க வந்து, ஏன்னு அங்க இருக்கும் இராணுவத்துக்கு இராணுவ கேந்திரங்களுக்கு தாக்குதல் பதிலடி கொடுக்குமோ அப்படின்னு.
குறிப்பா வந்து இந்த போர், இந்த தாக்குதல் முடிஞ்ச பிறகு, இந்த துல்லியமான தாக்குதல் முடிந்ததுக்கு பிறகும் இந்திய பாகிஸ்தான் எல்லையில, அதாவது சர்வதேச எல்லையில அந்த தார் பாலைவன பகுதிகளில் வந்து இந்திய விமானங்களினுடைய ஒரு நாள் முழுவதுமான போர் பயிற்சிகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளை பாக்குறோம். இது பாகிஸ்தானுக்கு எந்த விதமான தகவலையும் செய்தியையும் இந்தியா மூலமா சொல்லுது?
பாகிஸ்தானுக்கு இந்திய விமானப்படை ரெடியா இருக்குது அப்படின்னு. ஏனெனில் இது வந்து இராணுவ படைகள் எல்லாம் ஏர்ஃபோர்ஸும் சரி நேவியும் சரி எல்லாமே வருஷத்துல 3 மாசம் பயிற்சி செய்யறாங்க. போர் நிகழ்ந்தாலும் நிகழாவிட்டாலும் இந்த தொடர்ந்து பயிற்சியை நடத்துவாங்க. ஆனால் இந்த தடவை பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே, கடல் எல்லைக்கும் அருகே மற்றும் எங்க விமான நமது அந்த விமான எல்லைன்னு சொல்லக்கூடாது,
ம்.
நமது எல்லையின் அருகேயும் விமான பயிற்சி நடத்துறாங்க. பாகிஸ்தான் கூர்ந்து கவனிக்கும் எந்த மாதிரி பயிற்சி நடத்துறாங்க, ஏது எதிர்த்து டேக் பண்றாங்க.
ம்.
நாமும் பார்த்துட்டு இருப்போம். ஏற்கனவே அந்த டேட்டாவெல்லாம் இருக்கும் நம்ம கிட்ட, எந்த மாதிரி தாக்குதல்கள் எங்கிருந்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி அவங்களும் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த போருக்கு முன்னால் பண்ணும்போது இந்த மாதிரி பயிற்சிகள் எந்த மாதிரி தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு பார்த்த ஒரு எச்சரிக்கை அப்படித்தான் கருதுறாரு.
ம்.
அதனாலதான் இந்த போர் பயிற்சி செய்யறாங்க அவங்களுக்கு முன்னால. நீங்க பாத்தீங்கன்னா நேவியே போயிருக்குது அங்க எல்லையை ஒட்டி, குஜராத் எல்லையை, கட்ச் எல்லையை ஒட்டி அங்கிருந்து பாகிஸ்தான் 20 கிலோமீட்டர் அந்த எல்லையிலேயே இந்த போர்க்கப்பல்கள், இந்திய போர்க்கப்பல்கள் பயிற்சி எடுத்திருக்காங்க.
ம்.
அது எதை காட்டுது?
ம்.
கராச்சியை தாக்கக்கூடும் அவர்கள்.
ம்.
ஏன்னா 71 போரும்போது கராச்சியை தாக்கிட்டாங்க இந்திய போர்க்கப்பல்கள்.
ம்.
அந்த மாதிரி நடக்கக்கூடும் அப்படின்னு ஒரு பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை. அதே மாதிரி பாகிஸ்தானும் பண்ணுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த தடவை பாகிஸ்தான் எங்ககிட்ட வராதீங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை பண்ணாங்க அந்த கடற்படை, பாகிஸ்தான் கடற்படை.
ம். ம்.
அதனால இது வந்து ஒரு ரெண்டு பேரும் நம்ம நம்ம பிள்ளைங்க சண்டை போடும் போது தயார் பண்ணிப்பாங்க, முஷ்டியை மடக்கி அந்த மாதிரி இது அப்படித்தான் பார்க்கறேன்.
ம். நிச்சயமாங்க சார். அதாவது உங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, அடுத்தடுத்து நேர்காணலுக்கான நேரம் இருந்தாலும் IBC தமிழுக்காக உங்களுடைய இந்த நேரத்தையும் இந்த நேர்காணலையும் கொடுத்ததுக்கும் இந்த பெருமதியான உங்களுடைய நேரத்துக்கும் ரொம்பவே நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.